ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு டீ டைமுக்கு ஒரு ஸ்நாக்ஸு, ஹெல்த்தி ஸ்நாக்ஸு. என்னென்னா சிறுகிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸி. இந்த சிறுகிழங்கு வந்து இன்றைக்கி நான் கடையில் பார்த்தேன், சரி ஓகே வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இது கேரளாவில் இதோடைய பேர் என்னென்னா கூர்க்கான்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் சிறுகிழங்கு வறுவல் வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த சிறுகிழங்கு நம்ம வாங்கிட்டு வரும்போது நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், உங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த கலர் வந்து எவ்வளோ மண்ணால் டிஃப்ரென்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அதை நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும், இல்லைன்னா ஃபுல்லுமே மண்ணாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மூணு முதல் நாலு தடவை வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதோடைய தோலை வந்து நமக்கு ரெண்டு டைப்பாக எடுக்கலாம். ஒன்று நம்ம கத்தி வச்சு இதை சுரண்டியே எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம அவிச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இந்த தோல் வந்து வந்துடும். நான் இந்த கிழங்க அவிச்சு தான் இதோடைய தோலை எடுக்க போகிறேன். இப்போ கத்தி வச்சு எடுத்தால் நம்ம எப்படி எடுக்கலான்னு உள்ளதை உங்களுக்கு வந்து ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லோவாக நம்ம எல்லா தோலையும் வந்து எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், தோலை நம்ம ஒன் பை ஒன்னாக எடுக்கணும். நம்ம டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்து நான் வந்து இங்கே இன்றைக்கி அவிச்சு எடுக்கிறேன். இப்போ அதுக்காக எல்லாத்தையுமே நான் குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்குறேன். நமக்கு தேவையான அளவு உப்பு நம்ம கிழங்குக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் உப்பை சேர்த்துட்டு இந்த கிழங்கெல்லாம் முங்கி நிற்கிற அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்க்குறோம். நான் குக்கரில் கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசிலுக்கு தான் வச்சேன். அதுவே நல்லா வெந்து கரெக்டாக இருந்தது. இப்போது நம்ம குக்கரை ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். ரெண்டு விசில் வந்து குக்கர் ப்ரெஷர் எல்லாம் போய் பாருங்கள், கிழங்கு தோலை உரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கரெக்டாக நமக்கு எந்த பதம் தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக வெந்திருக்கு. இதை நான் ஒரு ஸ்பூனில் வந்து சின்ன சின்னதாக அப்படி லைட்டாக நறுக்கி எடுக்கிறேன். வேறு கத்தியெல்லாம் நான் இதில் போட்டு கட் பண்ணலை, ஏன்னா நம்ம இதை டீ டைம் ஸ்நாக்ஸுக்காக செய்து சாப்பிட போகிறோம். இனி ஒரு கடாய் எடுத்துடலாம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடானதும் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு இதில் சேர்த்துடலாம்.
கடுகு வெடித்ததுக்கு பிறகு நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப குறைக்கவோ கூட்டவோ செய்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்க்குறேன். இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வறுத்து விடலாம். நம்ம கிழங்கு வேகும்போது உப்பு சேர்த்தாலுமே நமக்கு உப்பு நம்ம தேவைப்படும். கிழங்குல கொஞ்சம் உப்பு க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வெங்காயத்தில் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் இங்கே உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நான் இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இனி இந்த மஞ்சள் தூளுடைய வாசனை போன பிறகு நம்ம ஸ்பூனாலேயே கொஞ்சமாக நசுக்கி வச்சுருந்த அந்த கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நமக்கு அருமையான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சு. நான் இனி இந்த கிழங்கை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த மாதிரி செய்துட்டு ஒரு டீ கூட வச்சு இதையும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருந்தது. குழந்தைங்களும் வந்து டீ கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.